இனிமேல் அடிக்க மாட்டேன் கவிதா.
அடிக்க மாட்டேனா? குடிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்களா?
சரி அத்தை, இனிமேல் குடிக்க மாட்டேன்.
அம்மா, இவர் திருந்த மாட்டாருமா.
சரி மாப்பிள்ள, ஒரு கண்டிஷன். நீங்க கவிதாவோட சேர்ந்து வாழணும்னா நம்ம வீட்டிலே இருங்க. நானும் என் பொண்ணு எப்படி இருக்கான்னு பார்த்துப்பேன்ல.
இது சூப்பர் ஐடியாவா இருக்கே.
மா.
சும்மா இருடி.
கவிதா, அம்மா சொல்றதை கேளு.
இருமா, நீ எப்படி இருக்கன்னு உங்க வீட்டுக்கிட்ட ஆள் வச்சு நான் பாத்துக்கிறத விட உன்னைய மாப்பிள்ளையும் வீட்லயே வச்சு நான் பாத்துக்கிறேன். வேணும்னா ஒண்ணு பண்ணலாம். உங்க அண்ணனுக்கும் நல்ல பொண்ணு அமைஞ்சதுன்னா அவனுக்கும் கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பிடலாம். அப்ப கணக்கு சரியாயிடும்ல.
என்னதான் இருந்தாலும் மாமியார் வீட்டில் எப்படி அத்தை?
அப்ப என் பொண்ணு மட்டும் மாமியார் வீட்டுல இருக்கலாமா மாப்பிள்ள?
அதான முறை அத்தை.
நீங்க மட்டும் குடிச்சிட்டு அடிக்கிறது முறையா மாப்பிள்ள? மாற்றம் ஒண்ணுதான் மனுஷனை மாத்தும். நீங்க தான் மாறணும். என் பொண்ணு வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு தான் உங்ககிட்ட மரியாதையோட பேசிக்கிட்டு இருக்கேன். என் பொண்ணுக்கு வாழ்க்கையில ஒரு தடவை தான் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்கேன் மாப்பிள்ள. இப்போ உங்களுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
உங்கள் பொண்ணை அடிச்சேன்னு தெரிஞ்சும் என்னை விட்டு கொடுக்காம பேசுகிறீங்க. நான் பண்ணது தப்பு தான் அத்தை, என்னை மன்னிச்சிருங்க. உங்கள் விருப்பப்படியே நான் இங்கேயே இருக்கேன் அத்தை.
மாப்பிள்ள, சந்தோஷமான வாழ்க்கையை இந்த குடினால நீங்கள் கெடுத்துக்கிறீங்க. ஒன்று பண்ணுங்க, கொஞ்ச நாள் நீங்கள் நம்ம வீட்டிலேயே இருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
கொஞ்ச நாள் தாங்க, அப்புறம் வீட்டுக்கு போயிடலாம்.
பார்த்தீங்களா என் தங்கச்சியை இன்னமும் உங்களை விட்டு கொடுக்காம பேசுகிறா. இவ்வளோ போய் அடிக்கிறீங்களே.
சாரிம்மா.
சரி சரி, மாப்பிள்ளை நைட்டெல்லாம் தூங்கல போல இருக்கு, உள்ள கூட்டு போ.
என்னம்மா மச்சான் அப்படியே தாங்குற?
என்னடா பண்றது, மருமகனும் மகன் தானே.